நாய் வளர்க்கிறது இஸ்லாமிய பார்வையில் என்ன? ஏனெண்டா ஹதீஸ்களில் வந்திருக்குது, எந்த வீட்டில் நாய் இருக்குமோ அந்த வீட்டுக்கு மலக்குகள் நுழைய மாட்டாங்க. لأن الملائكة لا تدخل بيتا فيه كلب. நாய் இருக்கக்கூடிய வீடுகளுக்குள் யார் நுழைய மாட்டாங்க? மலக்குகள் நுழைய மாட்டாங்க. நாயை வளர்க்கிறது ரெண்டு வகையான நாயை வளர்க்கலாம். ஒன்று பாதுகாப்புக்கு, இரண்டாவது வேட்டைக்கு. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், மனிக்தனா கல்பன் இல்லா கல்ப சைதின் அவ் மாஷியத்தின் நகஸ மின் அஜ்ரிஹி குல்ல யௌமின் கீராத்தான். யார் நாயை வளர்ப்பாரோ, வேட்டை நாயையும் கால்நடைக்குரிய நாயையும் தவிர. இப்போ வேட்டை நாய் இருக்குது, அடுத்தது கால்நடைகளை ஆடு மாடுகளை பாதுகாக்கிற நாய் இருக்குது, இது வளர்க்கலாம் இஸ்லாத்தில். இது இல்லாம வேறு நோக்கத்துக்காக யார் நாய் வளர்ப்பாரோ ஒவ்வொரு நாளும் அவருடைய நன்மையிலிருந்து 2 கீராத் நன்மை குறைக்கப்படும். கீராத்தண்டா 2 மலை. நாய் வளர்த்தா வளர்க்கலாம். என்ன நாய்? வேட்டை நாயும் பாதுகாப்புக்குரிய நாயும் வளர்க்கலாம்.